அம்மாவை வணங்காத உயர்வில்லையே, அம்மா என்றழைக்காத உயிரில்லையே. எந்த உயிராவது அம்மான்னு அழைக்காம இருக்கா? ஆடா இருந்தாலும் மாடா இருந்தாலும் அது மேனாலும் மானாலும் அம்மா தான். நம்ம எல்லாரும் அம்மா. ஆனா நம்ம எல்லாரும் இப்ப மம்மின்னு கூப்பிட சொல்றோம். மம்மி என்பதற்கு வேற ஒரு அர்த்தம் இருக்குன்னு சொல்றாங்க. அம்மா அதுக்கு ஈடு இணையே இந்த உலகத்துல எதுவும் கிடையாது. இத பல நாட்டுப்புற பாடல்கள் மிக சிறப்பாக சொல்கிறது. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?